மனவலிமை என்பது நாம் வாழ்க்கையின் சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ளவும், நேர்மறையான மனநிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் உதவும் ஒரு முக்கியமான குணமாகும். இது நம்மை மன அழுத்தம், கவலை மற்றும் ஏமாற்றங்களிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த பதிவில் உங்கள் மனதை வலிமையாக்க உதவும் 12 மேற்கோள்கள் பற்றி பார்க்கலாம். இந்த ஒவ்வொரு மேற்கோள்களும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். 1. The only person you are destined to become is the person you decide to be. Ralph Waldo Emerson. நாம் யாராக வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்கிறோம். நம்மை நாமே வடிவமைத்துக் கொள்ளும் திறன் நம்மிடம் உள்ளது. 2. Believe you can and you're halfway there. Theodore Roosevelt. நாம் நம்பிக்கையுடன் இருக்கும்போது நம்மால் எதையும் சாதிக்க முடியும். நம்பிக்கை என்பது வெற்றியின் முக்கியமான அடிப்படை. 3. The best revenge is massive success. Frank Sinatra. மற்றவர்களுக்கு நிரூபிப்பதை விட நம்மை நாமே நிரூபித்துக் கொள்வதுதான் உண்மையான வெற்றி. 4. It is during our darkest moments that we must focus to see the light. Aristotle Onassis. வாழ்க்கையில் நாம் கடினமான காலங்களை எதிர்கொள்ளும் போது நம்பிக்கையை இழக்காமல் இருப்பது முக்கியம். 5. The only way to do great work is to love what you do. Steve Jobs. நாம் நேசிக்கும் வேலையைச் செய்யும் போது நாம் சிறந்த முடிவுகளை அடைவோம். 6. In three words I can sum up everything I have learned about life. It goes on. Robert Frost. வாழ்க்கை தொடர்ந்து செல்கிறது. நாம் கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவங்களைத் தருகிறது. 7. The greatest glory in living lies not in never falling, but in rising every time we fall. Nelson Mandela. தோல்விகள் என்பவை வாழ்க்கையின் ஒரு பகுதி. முக்கியமானது தோல்விகளிலிருந்து எழுந்து நிற்கும் திறன். 8. The future belongs to those who believe in the beauty of their dreams. Eleanor Roosevelt. நம் கனவுகளை நம்பிக்கையுடன் பின்பற்றும் போது நாம் வெற்றி பெறுவோம். 9. The best way out is always through. Robert Frost. கடினமான சூழ்நிலைகளில் இருந்து வெளியேற ஒரே வழி அதை எதிர்கொள்வதுதான். 10. Strive not to be a success, but rather to be of value. Albert Einstein. வெற்றியை விட நாம் சமுதாயத்திற்கு என்ன பங்களிப்பு செய்ய முடியும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். 11. The only limit to our realization of tomorrow will be our doubts of today. Franklin D. Roosevelt. நம்மை நாமே சந்தேகிக்காமல் இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும். 12. The only thing we have to fear is fear itself. Franklin D. Roosevelt. பயம் என்பது நம்மை முடக்கிவிடும் ஒரு உணர்வு. பயத்தை வெல்லும்போது நாம் சுதந்திரமாக இருப்போம்.